அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் அகத்திலே இருக்கின்ற ஆண்டவனை நான் வணங்குகிறேன். ஒரு பெண்மணி ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். குருஜி, நான் இறந்தவரோடு பேச ஆசைப்படுகிறேன், என்னால் பேச முடியுமா என்று ஒரு கேள்வி. எல்லாருக்கும் ஆசைதான், இறந்தவரோடு நம்ம பேசணுன்ற ஆசைதான். அந்த அம்மாவுக்கு கணவர் இறந்துட்டாரு, கணவரோடு பேசணும்னு ஆசை. மனைவி இறந்துட்டா கணவனுக்கு மனைவியோடு பேசணும்னு ஆசை. பெற்றவங்க இறந்துட்டா பிள்ளைகளோடு பேசணும் ஆசை. பிள்ளைகளோ இறந்து போன தாய் தகப்பனோடு பேசணும்னு ஆசை. எல்லாருக்கும் ஆசை இருக்கு. ஆனா பேச முடியுமா அண்ணா? நீங்க என்ன நினைக்கிறீங்க முதல்லன்னா, அவர் நம்மோடு வாழ்ந்து வந்த போது சகஜமாக பேசுவது போல அவரோடு பேச வேண்டும் என்று தான் எதிர்பார்க்குறீங்க இல்லையா? அவர் பூமியில உங்களோட குடும்பத்தில் இருந்தப்போ எப்படி பேசினாரோ, சண்டை போட்டாரோ, மகிழ்ச்சியா பேசினாரோ, அதே போல அவர்கிட்ட நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்க. ஆனா அது முடியாது. ஏன்னா இறந்து போனவர் வேறு ஒரு பரிமாண நிலைக்கு போய்விட்டார். அவர் இப்ப பூமியில் இல்லை, அவருடைய பரிணாமம் மாறிவிட்டது. அவர் சூக்கும உடம்புல இருக்கிறார், கண்ணுக்கு பார்க்க முடியாத ஒரு உடம்புல இருக்கார். அவர்கிட்ட மனிதர்களோடு மனிதர்கள் பேசுவது போல சகஜமா பேச முடியாது. ஆனா அது பேசுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. என்னன்னா, நீங்க கேள்விகளாக கேட்டால் அதற்கு பதில் வரும். சகஜமாலாம் பேச முடியாது. நீங்க எதனா முக்கியமான சில கேள்விகளை கேட்டீர்களேயானால் பதிலானது அவருடைய சூக்கும உடம்பிலிருந்து வருகிறது. இதுதான் ஆவி உலக ஆராய்ச்சியாளர்கள் ஆவிகளோடு தொடர்பு கொண்டு பேசும்போது இந்த ஓஜோ போர்டு என்று சொல்லக்கூடிய இந்த மீடியம் என்று சொல்லக்கூடிய அவர்களை மீடியம் சொல்லலாம்.
அவர்கள் நீங்கள் கேட்கிற கேள்விகளுக்கு அவர்கிட்ட கேட்கும்போது அவர் பதிலை தரார். ஒரு இரு வார்த்தைகளில் அந்த பதில்கள் வரும். நீண்ட சொற்றொடரா தொடர்ந்து வராது. இருக்கு, இல்லை, செய், செய்யாத, ஆமா, இது போல ஓரிரு வார்த்தைகளாக அவர்களிடமிருந்து அந்த செய்திகள் வருகிறது. ஆனா அந்த ஓயோ போர்டு என்று சொல்லக்கூடிய அந்த போர்டில் 2 பேர் உட்கார்ந்து தான் அதை ஆப்ரேட் பண்ண முடியும். அப்போ 2 பேருமே உட்கார சொல்லும்போது 2 பேருடைய மனோபாவங்களை பொறுத்து தான் அங்கிருந்து பதில் வரும். மாறுபட்ட மனோபாவங்கள் இருந்தாலும் பதில் வராது. சுயநலமா கேள்விகள் இருந்தாலும் பதில் வராது. பல முறைகள் அகில உலக அளவில் 4 விதமான முறைகளை பின்பற்றுகிறார்கள் இறந்து போனவர்களோடு பேசுவதற்கு. அதற்கு சில பயிற்சிகள் எடுக்கணும். அந்த பயிற்சிகளை தெரிந்து கொண்டால், உங்களுடைய சந்தேகங்களை கேட்டால் பதிலானது வரும். நீங்க பூமியில உங்க குடும்பத்தோடு வாழ்ந்த போது பேசுற மாதிரியெல்லாம் பேச முடியாது. அதற்கென்று சில பயிற்சிகள் இருக்கிறது, அதற்கென்று சில ஆட்கள் இருக்கிறார்கள். அதை மீடியம் என்று சொல்லுவார்கள். அவர்களோடு தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்டால் அவர்கள் அதற்குண்டான பதிலை வாங்கி உங்களுக்கு தெரிவிப்பார்கள். நாங்களே பேச முடியாதா? பேசலாம். எப்படி பேசலாம்னா, நீங்க சகஜமா அவர்கிட்ட எப்போ ரெகுலரா வாழ்ந்த போது எப்படி பேசுனீங்களோ அதே போல மனம் ஒன்றிய நிலையில், அமைதியான நிலையில், இந்த பிரார்த்தனை செய்கின்ற அந்த நிலையில் நீங்கள் அவர்களோடு பேசி வந்தால் உடனே எல்லாம் பதில் வந்துடாது. பல நாட்கள் தொடர்ந்து நீங்க முயற்சி செய்தா அவரிடமிருந்து பதில் வரும். அது நேரடியாக உங்களுக்கு வரலாம், கனவின் மூலமாக வரலாம், இல்லை வேறு யாராவது நபரின் மூலமாக வரலாம். ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் எப்படியோ ஒரு செய்தியானது உங்களுக்கு பதிலாக வந்து சேரும். ஆக நீங்க எதிர்பார்க்குற மாதிரி உங்களோடு வாழ்ந்த போது எதிர் எதிர் உட்கார்ந்து பேசிய மாதிரி பேசுவது என்பது நடக்காத காரியம். இதில் பல்வேறு விஷயங்கள் இருக்குது. அவங்க எந்த ஸ்டேஜில் இருக்கிறாங்க, அவங்களுடைய நிலைமை என்ன, அவர்கள் எந்த மாதிரி உருவத்தில் இருக்கிறார்கள், அவர்களுடைய புலன்கள் வேலை செய்கிறதா இல்லையா, இதுக்கெல்லாம் பல்வேறு விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இப்போ நமக்கு ஆர்வமும் இல்லை, அக்கறையும் இல்லை. அதெல்லாம் நம்ம சொன்னோன்னா என்ன நினைப்பீங்க? ஆஹா, இதெல்லாம் கதை, கட்டுக்கதை, கற்பனைன்னு சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. ஆக சகஜமாக பேச முடியாது. ஒன்று மீடியாக்கள் மூலமாக பேசலாம், இல்லை நீங்கள் தொடர்ந்து அவரோடு கேள்வி பேசி வந்தீர்களே ஆனால் பிரார்த்தனையில் அவர் சில நாட்களில் உங்களுக்கு பதிலை தருவார். தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.